நிச்சயமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இதை எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு தான். ஏன்னா வந்து யூஸ்வலாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் எல்லா ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்டுமே வந்து உடையறதுக்கு நாளாகும் சீசன் 1 பொறுத்த வரைக்கும். சீசன் 2ல் அதில் நல்ல மாற்றங்கள் கொண்டு வந்து மீனா மாட்ட போகிறாங்க, மீனாவோட வேலையே பறிபோக போகுதுன்னு நினச்சா அவங்களுக்கு அடுத்த நிமிஷமே அவங்க வந்து ஒரு வீடியோ ஆதாரத்தை காமிச்சு எஸ்கேப் ஆனாங்க. அதுலேருந்து இப்போ அப்படியே படிப்படியாக முன்னேறி அரசியுடைய கல்யாண உண்மை எப்போ தான் வெளில தெரிய வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா டபக்குன்னு அடுத்த நாளே வந்து கோயிலில் வச்சு எல்லா உண்மையும் சொல்லி இந்த தாலி எனக்கு நானே கட்டிக்கிட்டதுங்கிறத சொல்லியாச்சு. அதுவும் ரெண்டு ஜீவன்களுக்கு சொல்லியாச்சு. ஸோ எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மையாயிடுச்சு. ஆனால் அந்த உண்மையை வச்சு அவங்க என்ன பண்ண போகிறாங்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ஷுவர் ஷார்ட்டாக யாருக்கு ஆப்பு இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. தாலியை கழட்டி போட்டு அப்படியே உடனே அரசி வரப்போகிறதில்ல, அரசி நான் அவனை பழி வாங்கிட்டு தான் வருவேன்னு உட்காந்துருக்காங்க. அவனே வந்து நான் பண்ணது தப்பு தான் வந்து எல்லாரும் முன்னாடியும் கெஞ்சி கூத்தாடி மன்றாடணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னோட ஆசை அப்படின்னு அரசி வந்து சொல்ல போகிறாங்க குமரவேல் மேட்டரில். அது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இந்த சுகன்யா தான் இதுக்கெல்லாம் காரணம். சுகன்யாவே தான் வந்து இவங்களுக்கு ஐடியா கொடுத்து சுகன்யா வந்து இப்போ போய் பார்த்துட்டு வந்துடுன்னு அனுப்பி விட்டுட்டு எல்லாரு கூடயும் தேடி அங்கிட்டு இங்கிட்ட குறுக்காம இருக்க ஓடிக்கிட்டு இருந்தாங்கிறதே மீனாவுக்கு சமகாண்டாகுது. மீனா நான் பழி வாங்காம விட மாட்டேன், என்ன தைரியம் இருக்கணும், எவ்வளோ நெஞ்சு எடுத்துருக்கணும், என்ன ஒரு திமிர் இருக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை பல கோபமாக பேசுகிறத பார்க்கும்பொழுது நமக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஓகே, ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் வரப்போகுது அப்படின்ட்டு நேராக எல்லாரும் முன்னாடியும் போய் வச்சு நீ தானே வில்லி, நீ தானே வந்து வேணும்னே அனுப்பிவிட்டு தேடிட்டு இருந்திருக்க, எனக்கு தெரியவே தெரியாது, அதுவும் வந்து அந்த வீட்டில் போய் கேட்டு வரேன்னு கேட்டுட்டு திருச்சிக்கு போயிட்டு நான் குமரவேல்னா உன்கிட்டக்க வர சொல்லி சொல்லி குமரவேல் தான் கால் பண்ணியிருக்காரு, எங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் அரசியை தனியாக கூட்டு போய் விட்டதும் நீ தான் அப்படின்னு பலார்னு ஒன்று விட்டாங்க அப்படின்னா நமக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த சுகன்யாவுடைய கதாபாத்திரம் அந்த அளவுக்கு எரிச்சல் தரக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக இருக்குது. அந்த மாதிரி பலார்னு கொடுக்குற அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்களா இல்லை பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. அது நடந்து எல்லாரும் முன்னாடியும் போட்டு கொடுத்து இந்த சுகன்யாவை வந்து இந்த பழனிவேலுக்கும் தெரிஞ்சு நீ எல்லாம் ஒரு பொண்ணா மனுஷியா அப்படிங்கிற மாதிரி வசனமெல்லாம் கேட்டால் நல்லா தான் இருக்கும். ஆனால் அது நடக்குமா இல்லை அதை தவிர வேறு என்ன நடக்கும்னு உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அந்த கதை போகிற போக்க உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் அந்த கதையில் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இல்லை தங்கமயில வேறு வீட்டில் கொண்டு போய் விட போகிறாங்க, அந்த ட்ராக்கெல்லாம் வேறு இருக்குது. அதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, அந்த கதை எப்படி போகுதுங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்குற சீரியல்களில் டாப் 3 சீரியல் விஜய் டிவியில் எது எது அப்படிங்கிறத ரேட் பண்ணுங்கள். ஏங்கிற காரணத்தையும் முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.